PMC நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த ஒரு அழகான ஃப்ரீவில் அப்படின்ற கான்செப்டை பத்தி நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஃப்ரீவில்னா என்ன? ஸோ ஃப்ரீவில் அப்படின்ற வார்த்தை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை கேட்டிருக்கலாம். ஆனா ஃப்ரீவில் அப்படின்னா நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு சிங்கிள் வேர்ட்ல வந்து அதனுடைய அர்த்தம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃப்ரீவில்னா சாய்ஸ் அப்படின்னா தேர்ந்தெடுக்கிறது. அப்போ நமக்கு முன்னாடி வந்து எத்தனையோ ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ எப்பவுமே எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் சாப்பிட்றதாகட்டும், இல்ல அடுத்து நான் வந்து இந்த நேரத்துல வந்து என்ன பண்ணணும், நான் வந்து அடுத்த பிறப்புல என்ன பண்ணணும், என்னுடைய லைஃப் ஆகட்டும், இல்ல என்னுடைய சுச்சுவேஷன்ஸ் ஆகட்டும், என்னுடைய பிளானிங் ஆகட்டும், எல்லாத்தையுமே வந்து நான் தான் முழுக்க முழுக்க அதை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறேன். அந்த உரிமை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் ஃப்ரீவில் அப்படின்னா. Option A B C D அப்படின்ட்டு காட்டும். ஸோ இது நம்மளை பொறுத்து தான் இருக்கு. எந்த இதுல போனா எனக்கு வந்து எந்தெந்த ஒர்க்கு நடக்கும், இல்ல இங்க போனா டிராஃபிக் கம்மியா இருக்குமா, இல்ல அந்த வேல போனா என்னுடைய நண்பர்கள் யாரையாவது சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாமா, நம்மளுடைய ப்ரிஃபரன்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ கூகுள் வந்து ஜஸ்ட் காட்டும். ஆனா எந்த வழியில போகணும் அப்படின்றது யார் அந்த வண்டியை நடத்துறாங்களோ அவங்க அந்த ஓட்டுநரை பேஸ் பண்ணி தான் இருக்கு முழுக்க முழுக்க. ஸோ அந்த தேர்ந்தெடுக்கிற அந்த ஒரு உரிமை தான் ஃப்ரீவில் அப்படின்னா. ஸோ ஃப்ரீவில்க்கு இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்ட்டு பார்த்தோம்னா மனம், எண்ணம், நம்மளுடைய இன்டென்ஷன், சங்கல்பம், இதெல்லாமே கூட ஃப்ரீவில்லோடைய ஒத்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம வந்து லைக் ரிலீஜன்ல படிச்சிருப்போம், மேல வந்து கடவுள் அப்படின்றவர் இருக்காரு, அவர் தான் வந்து நம்மளுடைய தலைவிதி அப்படின்றத வந்து எழுதிக்கிட்டு இருக்காரு, அதுக்கேத்த மாதிரிதான் நம்ம லைஃப் நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஆனா இது வந்து ஒரு பெரிய ஒரு பொய் அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா மேல யாருமே உட்கார்ந்து நீ இதை பண்ணு நான் அதை பண்ணு அப்படின்றது எழுதுறதுக்கெல்லாம் யாருமே கிடையாது. முழுக்க முழுக்க என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்றத நான் தான் முடிவெடுக்கிறேன். சோ நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் வருது. சோ எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றத சொல்லுவோம்ல. அப்போ நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு இதுவா இருக்கணும்னு நினைக்கிறேன், இல்ல இப்படி ஆகணும்னு நினைக்கிறேன், எனக்கு இதுதான் வேணும்னு நினைக்கிறேன். இப்ப எனக்கு சந்தோஷம் வேணும் அப்படின்னா அதுக்கேத்த மாதிரி நான் சந்தோஷமா இருக்கலாம். என்னுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் நான் சந்தோஷமா இருக்கணும்னு முடிவெடுத்தா அதுக்கேத்த மாதிரி தான் சுச்சுவேஷனையும் நான் அட்ராக்ட் பண்ணுவேன் என்னுடைய லைஃப்ல. அப்போ நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கு அப்படின்றதுக்கு காரணம் யாரு? வேற யாரோ கிடையாது, நம்ம மட்டும்தான். ஏன்னா அந்த பொறுப்பு நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஏன் இப்படி இருக்க அப்படின்னா எல்லாம் என்னால ஃபேமிலி மெம்பர்ஸால இல்ல என்னோட பாஸால அந்த மாதிரி நம்ம சொல்வோம். ஆனா யாருமே வந்து நம்ம வாழ்க்கை இங்க இப்ப இந்த நிலையில நான் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு யாருமே காரணம் கிடையாது என்ன தவிர. சோ நம்ம என்னவா ஆகணும்னு நினைக்கிறோமோ அதுவா ஆகுறோம். சோ விதி அப்படின்றது எதுவுமே இல்லை. அந்த பரமாத்மா எல்லாத்தையுமே வந்து படைத்தவர். ஆனா அவர் உட்கார்ந்து நீ இதை பண்ணு, நீ இப்படி இரு, நீ அப்படி இரு, உனக்கு வந்து இதுதான் எழுதப்பட்டிருக்கு, உனக்கு அதுதான் கொடுக்கப்பட்டிருக்கு, நீ இவ்வளவுதான் வந்து உனக்கு வர்த் அப்படின்ற மாதிரி எதுவுமே எழுத மாட்டாரு. ஸோ முழுக்க முழுக்க என்னுடைய தாட்ஸ்ல இருந்து தான் என்னுடைய ரியாலிட்டி அப்படின்றது கிரியேட் ஆகுது. ஸோ நம்மளுடைய மனம் எப்படி இருக்கோ அதுக்கேத்த மாதிரிதான் நம்ம டெஸ்டினி. ஸோ நிறைய பேருக்கு வந்து இதுதான் என்னுடைய டெஸ்டினி, இப்படிதான் இருக்கும் அப்படின்னா, டெஸ்டினி அப்படின்றது எப்பவுமே ஒரு ஃபிக்ஸ்டு பாயிண்ட் அப்படின்றது கிடையாது. ஸோ இந்த நிமிஷம் நான் என்ன ஆகணும்னு நினைக்கிறேனோ அதுவா இருப்பேன். இப்போ ஃப்ரீவில் அப்படின்னா நம்மளுடைய மனம், ஆலோசனைகள், நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய சங்கல்பத்துல இருந்துதான் உருவாகுது. ஸோ இந்த ஃப்ரீவில் அப்படின்றது வந்து ஒரு மாபெரும் வரம் நமக்கு. ஸோ நம்ம எல்லாருமே வந்து லைக் யாராவது கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னா வாவ், we feel ரொம்ப ஸ்பெஷலா ஃபீல் பண்ணுவோம். என் பர்த்டேக்கு வந்து இவங்க வந்து இந்த ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, எனக்கு வந்து இந்த ஆனிவர்சரிக்கு வந்து எனக்கு ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க, இல்ல எனக்கு ஒரு கோல்ட் ரிங் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து எடுத்துப்போம்ல, எவ்வளோ வர்த் இது அப்படின்ட்டு. ஆனா அது எல்லாத்தையுமே விட ஒரு மாபெரும் வரம், மாபெரும் ஒரு பரிசு நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த படைத்தவர் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய பரிசு அப்படின்றது வந்து இந்த ஃப்ரீவில் தான். சிம்பிளா பார்க்கணும்னா நம்ம வந்து நம்மளுடைய குழந்தைகளோ இல்ல நம்மளுடைய உறவினர்கள், நம்ம கூட ரொம்ப வந்து லைக் க்ளோஸ் மெம்பர்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அட்லீஸ்ட் நம்ம வந்து அந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுக்குறோமா? நீங்க இதை பண்ணுங்க, நீங்க அதை பண்ணுங்க, இப்படி பண்ணாதான் நல்லா இருக்கும், இந்த ஜாப் சூஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும், இந்த பையனை நீ சூஸ் பண்ணாதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், அந்த மாதிரி நம்மளுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எப்பவுமே வந்து நம்ம அதுல வந்து ஆட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா கிரியேட்டர், இந்த படைத்தவர் வந்து நமக்கு வந்து உனக்கு என்னவா ஆகணும்னு நினைக்கிறியோ அப்படியே இரு, உன் இஷ்டம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. சோ அந்த உரிமை அப்படின்றது நம்ம எல்லாருமே சுதந்திர போராட்டத்துக்காக வந்து எவ்வளவோ வந்து நம்ம பெருமையா பேசுவோம், அவங்க வந்து நம்ம நாட்டுக்கு சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்றது. அப்ப அந்த சுதந்திரம் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை, அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு வேல்யூ எவ்வளவோ பெருசு இல்ல. அப்போ ஒரு நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்தவங்களே வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து போற்றி பாடிட்டு இருக்கோம்ல. அப்போ நம்மளுடைய வாழ்க்கை முழுக்கவே வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றது டிசைட் பண்றதுக்கான அந்த உரிமை வந்து கொடுத்து இன்டர்ஃபியரே பண்ண மாட்டோம், உன் இஷ்டம், உனக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கோ அப்படின்ற அந்த ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்கன்னா அது நிஜமாவே எவ்வளவு பெரிய பரிசு. இத வந்து எல்லா மதங்களும் எல்லா தத்துவங்களுமே வந்து இத வந்து சொல்றாங்க. சோ ஒரு சில பாயிண்ட்ஸ் பார்க்கலாம் நம்ம. இப்போ பைபிள்ல வந்து எடுத்துக்கிட்டாலுமே வந்து ஜீசஸுனுடைய கருத்துகள் எல்லாமே இருக்கும்ல. சோ அதுல வந்து நம்ம என்ன சொல்லியிருக்காங்க, இது நல்லது, இது கெட்டது, இது உனக்கு சொல்லிட்டேன், இது கெட்டது பண்ணா அதுக்கான தீவினை கர்மாக்கள் அப்படின்றத நீ அனுபவிக்கணும், கண்டிப்பா ஒரு நாள் நீ இறந்துதான் போக போற, ஆனா நீ எதை வந்து தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படின்றது உன்னுடைய விருப்பம். நீ நல்லது பண்ணணும்னு நினைச்சா நல்லது பண்ணு, கெட்டது பண்ணணும்னு நினைச்சா கெட்டது பண்ணு, உன் இஷ்டம். ஆனா எது பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்றது சொல்றது மட்டும்தான் என்னுடைய பொறுப்பு. அதை எதை பண்ற எதை தேர்ந்தெடுக்கிறன்றது உன்னுடைய பொறுப்பு அப்படின்றதுதான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா God created human in his image. அப்போ நம்ம எல்லாருமே வந்து கடவுளுடைய அந்த ஒரு பிரதிபிம்பங்கள், என்ன சொல்வோம், ரிஃப்ளெக்ஷன் அப்படின்றதான் சொல்றாங்க. அப்போ கடவுளுக்கு உருவம் அப்படின்றதே கிடையாது இல்ல. அவர் இப்படிதான் இருப்பாரு, 2 கைகளோட இருப்பாரு, 4 தலைகளோட இருப்பாரு அப்படின்றது எல்லாமே வந்து ஜஸ்ட் அது ஒரு ரெப்ரசன்டேஷன். ஆனா கடவுள் அப்படின்றவருக்கு வந்து அந்த உருவம் அப்படின்றதே இல்ல. அப்போ உருவம் இல்லாத கடவுள் மாதிரியே நம்ம இருக்கோம் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப கடவுள்னா படைத்தவர். அப்ப படைத்தவர் அப்படின்றதுக்கு என்ன வேணும்னாலும் படைக்கிறதுக்கு வந்து அவருக்கு எவ்வளவோ உரிமை அப்படின்றது இருக்கு. அப்போ நம்மளையுமே வந்து அந்த மாதிரிதான் கிரியேட் பண்ணிருக்காரு அப்படின்னா நம்மளும் நம்ம வாழ்க்கையில எப்படி வேணும் எப்படி இருக்கணும் அப்படின்ற டெசிஷன் எடுக்கிற அந்த முடிவெடுத்துக்கிற ஒரு உரிமை வந்து நமக்கு கொடுத்திருக்காரு. அதனாலதான் நம்ம எல்லாருமே வந்து my dear friends, masters, co creators அப்படின்ட்டு சொல்றோம். அப்போ கோ கிரியேட்டர்னா நானுமே வந்து அந்த படைக்கிற தன்மை, படைக்கிற அந்த ஒரு எனர்ஜி பவர் எனக்குள்ளேயும் இருக்கு. உனக்கு எப்படி வேணுமோ அப்படி நீ வந்து டெசிஷன் எடுத்துக்கிட்டு உன்னுடைய வாழ்க்கை எப்படி வேணுமோ அப்படி அமைச்சுக்கோ அப்படின்ற அந்த ஒரு பரிசை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சோ நம்ம எப்படி நினைக்கிறோமோ எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றதான் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ யார் நம்மளுடைய வாழ்க்கைக்கான பொறுப்பை ஏற்கிறாங்க? நம்ம தான். ஸோ நம்மளோட தாட்ஸ் எப்படி இருக்கோ அதுக்கேத்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஹாப்பி தாட்ஸோட இருந்து பாசிட்டிவா இருந்து மிராக்குலஸா திங்க் பண்ணா அதுக்கேத்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் இருக்கும். அப்போ என்ன திங்க் பண்ணணும் அப்படின்ற முடிவு யார் எடுக்கணும்? நம்ம தானே எடுக்கணும். யாருமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டாங்க. அப்போ என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்ற அந்த ரைட்ஸ் வந்து அந்த ஃப்ரீவில் அப்படின்றது என்கிட்ட இருக்கு. அதை நான் எக்ஸசைஸ் பண்ணா கரெக்டா அதை வந்து யூஸ் பண்ணா அதுக்கேத்த மாதிரி என்னோட வாழ்க்கையும் அமையும். அதே மாதிரி பகவத்கீதை. ஸோ பகவத்கீதையில வந்து என்ன நடக்குது நமக்கு கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் நடக்கிற அந்த கான்வர்சேஷன். ஸோ அந்த கான்வர்சேஷன்ல வந்து எத்தனையோ சொல்லியிருக்காரு. இப்ப நீ வந்து எதிர்ல நிக்கிறது வந்து உங்களுடைய உறவினர்கள், உன்னுடைய தாத்தா, அண்ணன் அப்படின்ட்டு நீ நினைக்கிற. ஆனா அவங்க எல்லாருமே அதர்மம் அப்படின்ற பாதையை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. சோ அதர்ம பாதையில இருக்கிறவங்கள வந்து தர்ம பாதையில எல்லாரையும் நடக்க வைக்கணும்னா இப்ப இவங்களுடைய மரணம் அப்படின்றது எவ்வளவோ அவசியம். நீ அவங்கள வந்து ஒரு பாடியா பாக்குற, நீ அவங்கள வந்து ஒரு ரிலேஷன்ஸா பாக்குற, அப்படி கிடையாது, இப்படிதான் பார்க்கணும், எல்லாருமே ஆன்மாக்கள் தான் அப்படின்ட்டு எல்லா சத்தியமும் எல்லாத்தையுமே சொன்னதுக்கு அப்புறம் கிருஷ்ணர் என்ன சொன்னாரு? நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், நான் சொன்ன மாதிரி நடந்துக்கோ அப்படின்ட்டு எப்பவுமே சொன்னதில்லை. எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் என்ன சொன்னாரு?
யதா இச்சசி ததா குரு. அப்போ நீ என்ன நினைக்கிறியோ அதை நீ பண்ணு, உன் இஷ்டம். சொல்றது வரையில தான்ப்பா என்னோடது. அதுக்கப்புறம் நீ அதுக்கு படி நடந்துக்கிறியா இல்லையா, இப்ப போற தொடங்க போறியா இல்லையா, இல்ல இப்படியே விட்டுட்டு ஓடி போறியா இல்லையா, அதெல்லாம் ஓன் டெசிஷன், நான் தலையிடவே மாட்டேன். ஏன்னா எல்லாருமே வந்து அந்த நான் இன்டர்ஃபியரன்ஸ் அப்படின்றத வந்து முழுக்க முழுக்க வந்து பிராக்டிஸ் பண்ணுவாங்க. உனக்கு முக்தி வேணும்னா முக்தி கிடைக்கும். இல்ல எனக்கு முக்தி வேணாம், நான் வந்து எல்லார் கூடயும் அந்த பாசத்தோட தான் இருப்பேன், அந்த பாசக்கயிறு எனக்கு இன்னுமே இருக்கு, அட்டாச்மெண்ட் இருக்கு, என்னோட ப்ராப்பர்ட்டி மேல பற்று இருக்கு, என்னுடைய உறவினர்கள் மேல எனக்கு பற்று இருக்கு, என்னுடைய நேம் ஃபேம் என்னுடைய புகழ் இது மேல எல்லாமே எனக்கு இன்னும் பற்று இருக்கு, நான் இன்னும் முன்னேறி செல்றதுக்கு இப்பவே வந்து ரெடியா இல்ல, நான் இதுலயே தான் இருப்பேன், நான் அடுத்த பிறப்புல பாத்திருக்கேன், அதுக்கடுத்த அதுக்கடுத்த பிறப்புல பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே, உன் இஷ்டம், உனக்கு இது வேணுமா அது குடுக்குறேன், அது வேணுமா அது குடுக்குறேன், உனக்கு என்ன வேணுமோ அதை குடுக்குறேன், எனக்கு எதுவுமே இல்ல, உன்னுடைய ஆப்ஷன் தான்ப்பா அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்போ யாமதி சா கதிர்பவே, அப்போ என்னுடைய மனம் எப்படி இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் என்னுடைய கதி இப்போ அப்படிதான் இருக்கு. சோ இப்போ என்னுடைய கரண்ட் சுச்சுவேஷன், இந்த ஒரு சூழ்நிலை என்ன எப்படி இருக்கு அப்படின்றத வந்து முழுக்க முழுக்க என்னுடைய மைண்டை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அப்போ யார் இதுக்கெல்லாம் காரணம்? எல்லாமே நான் தான் காரணம். அப்போ என்கிட்ட என்ன இருக்கு? அந்த பரிசு ஃப்ரீவில் அப்படின்ற பரிசு. அந்த ஃப்ரீவில் அப்படின்றது எனக்கு இருக்கு அப்படின்னா எனக்கு எவ்வளவோ பெரிய ஒரு உரிமை அப்படின்றது இருக்கு அப்படின்றதுதான். சோ அடுத்து நம்ம வந்து ஆன்மாவுடைய பயணத்தை வந்து பார்க்கலாம். சோ ஆன்மாவுடைய பயணமே முழுக்க முழுக்க அதுக்குள்ள இருக்கிற அந்த உள்ள இருக்கிற தத்துவம் ஆகட்டும், அதனுடைய பயணம் முழுக்கவே வந்து ஃப்ரீவில்ல பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ ஃப்ரீவில் அப்படின்றது இல்லைன்னா ஆன்மாவுடைய பயணம் அப்படின்றதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி எனக்கு என்ன தோணுதோ, எனக்கு எப்படி பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நான் ட்ரை பண்ணாதான் எனக்கு வந்து அந்த என்ஜாய்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும்ல. ஸோ ஆன்மாவுக்குமே அப்படிதான். அப்போ நான் வந்து இந்த பிறப்புல எப்படி இருக்கணும், எந்த மாதிரி ஒரு ஆங்கிள சூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம வந்து நினைப்போம் ஒரு சில பிறப்பு அவங்களுடைய இதெல்லாமே பார்க்கும்போது, வாழ்க்கையை பார்க்கும்போது, நம்ம வந்து தெருவுல வந்து எத்தனையோ பேர் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறவங்கள பார்க்கும்போது, அந்த பிச்சைக்காரர்களை பார்க்கும்போது இவங்களுடைய வாழ்க்கை வந்து எவ்வளவோ கொடுமையானது இல்ல. தினமுமே வந்து லைக் கொஞ்சம் காசு சம்பாதிக்கணும்னாலும் அவங்க வந்து மற்றவங்களை வந்து டிபெண்ட் பண்ணி அவங்களுடைய கருணையை வந்து எதிர்பார்த்து அப்படிதான் வந்து வாழ்க்கையை நடத்துறாங்க, எவ்வளோ கஷ்டம் இல்லை அப்படின்ட்டு நினைப்போம். ஆனா ஆன்மாவுக்கு வந்து அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் வந்து இந்த லைஃப் வந்து பிச்சைக்காரனா இருக்க போறேன், எனக்கு பிடிக்கும். ஏன்னா வந்து லைக் இந்த ஆங்கிள் நான் வந்து ட்ரை பண்ணா எனக்கு வந்து எப்படி வந்து மத்தவங்களுடைய கருணையை எதிர்பார்க்கணும், எப்படி என்னுடைய வாழ்க்கையை நடத்தணும், எப்படி வந்து வறுமையில இருந்தாலுமே வந்து அந்த சோகத்தை எல்லாம் தாண்டி நான் வந்து எப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன், அதெல்லாமே வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆன்மா வந்து எப்பவுமே வந்து அந்த பேதம் அப்படின்றதே கிடையாது. அதுக்கு வந்து எல்லா வெரைட்டியுமே வேணும். ஒவ்வொரு ஆங்கிளையும் ஒவ்வொரு டைரக்ஷனையும் ஒவ்வொரு டைமென்ஷனையும் இதை வந்து இப்படி புரிஞ்சுக்கிட்டா இப்படி இருக்கும். நான் இந்த வாட்டி ஒரு சயின்டிஸ்டா வரேன், நான் எவ்வளவோ வந்து பரிசோதனை எல்லாம் பண்ணி ஒரு கண்டுபிடிப்பு அப்படின்றதெல்லாம் பண்றேன். ஆனா எனக்கு வந்து எத்தனையோ பேர் அசிஸ்டன்ஸ் இருக்காங்களா, அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து இந்த டெஸ்ட் டியூப் கழுவுறது இந்த மாதிரி வேலை எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா எனக்கு அதெல்லாம் ஹேண்டில் பண்ண தெரியாது. எல்லாமே ரெடியா வச்சா பண்றதுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த லேப் கிளீன் பண்ற வேலை எல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ நான் என்ன பண்ணுவேன், அடுத்த பிறப்புல வந்து இந்த லேப்லாம் வந்து எப்படி கிளீன் பண்ணணும், எப்படி சுத்தமா வச்சுக்கணும், அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எது எதுக்கு ரெடியா வைக்கணும், இதெல்லாம் எனக்கு தெரியாதுல்ல. அதனால நான் லேப் கிளீனிங் டெக்னீஷியனா வருவேன். அப்போ ஆன்மாவுக்கு வந்து ச்சே, சயின்டிஸ்டா இருந்து இப்ப வந்து லேப் கிளீனிங் பர்சனா இருக்கியே, நீ வந்து பிரின்சிபலா இருந்த இப்ப ஆயமாவா இருக்க, நீ வந்து ஒரு ராஜாவா வாழ்ந்த இப்ப வந்து பிச்சைக்காரனா வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி நினைக்கவே நினைக்காது. அதுவும் வேணும் இதுவும் வேணும், எல்லா எக்ஸ்ட்ரீம்ஸ், எல்லா ஆங்கிள்ஸ், எல்லா டைரக்ஷன்ஸுமே வந்து சூஸ் பண்ணிக்கும். அப்போ அந்த சூஸ் பண்ணிக்கிற உரிமை யாருக்கு இருக்கு? ஆன்மாவுக்கு தான் இருக்கு. அப்போ ஆன்மாவுடைய பயணத்துல இருந்துதான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம் அப்படின்றது கிடைக்குது. அனுபவம் மூலியமா எவ்வளவோ ஞானம் கிடைக்குது. அந்த ஞானம் வர்றது மூலியமா அது எவ்வளவோ வந்து முன்னேறி போயிட்டே இருக்கு. அந்த எவல்யூஷன் அப்படின்றது நடக்குது. அதனால்தான் வந்து படைத்தவர் நமக்கு வந்து இவ்ளோ அழகான ஒரு உரிமையை கொடுத்து என்ன வேணுமோ அதை நீயே டிசைட் பண்ணிக்கோப்பா அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. சோ இப்போ நிறைய ஆன்மாக்கள் வந்து மேலுலகத்துல இருக்கும்போது பூமிக்கு போகணுமா இல்லையா அப்படின்ற அந்த ஒரு டெசிஷனுமே வந்து அவங்க தான் எடுத்துப்பாங்க. இப்போ பூமிக்காக எதுக்கு வந்து எத்தனையோ ஆன்மாக்கள் எதுக்கு பூமிக்கு வந்து பிறப்பெடுத்து இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க? இப்போ மேல்லோகத்துல வந்து மாயை அப்படின்றது கிடையாது, பூலோகத்துல மாயை அப்படின்றது இருக்கு. நம்ம யார் அப்படின்ற அந்த ஒரு ஐடென்டிட்டி, அந்த சத்தியத்தை வந்து நம்ம மறந்துடுறோம். அப்ப நான் அந்த கடவுள்மார்கள் நம்ம எல்லாருமே அப்படின்ற அந்த சத்தியம் வந்து அந்த விழிப்புணர்வு அப்படின்றது கிடையாது நமக்கு. ஆனா மேலுலகத்துல இருக்கிறவங்களுக்கு அப்படி கிடையாது, எல்லாமே வந்து அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும்ல. அப்போ எல்லாத்தையுமே மறந்துட்டு இங்க வந்து இந்த மாயையில நம்ம வாழணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளவோ வந்து கட்ஸ் அப்படின்றது தேவை. அப்போ அந்த தைரியம் இருந்து அந்த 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 ஒரு சாகசம் பண்றதுக்கு வந்து ரெடியா இருக்கேன் அப்படின்ற ஆன்மாக்கள் மட்டும்தான் வந்து பூலோகத்துக்கு வருது, இங்க பிறப்பெடுக்குது. அப்போ நான் பூலோகத்துக்கு வந்து பிறப்பெடுத்து நான் வந்து சீக்கிரமா முன்னேறணுமா, இல்ல இன்னும் கொஞ்சம் நிறைய நாள், ஃபார் எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன், நான் பூமிக்கு வந்து பிறப்பெடுத்து அந்த மாதிரி என்னுடைய லைஃப் டைம் வந்து நான் சோல் எவல்யூஷன் நடத்துக்கணும் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 500 லைஃப்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நான் வந்து அந்த என்லைட்டன் ஸ்டேட்டுக்கு போறேன். ஆனா அதுவே நான் பூமிக்கு வராம மேலுலகத்திலேயே இருந்து எல்லாத்தையும் கத்துக்கிட்டு நான் அந்த ஸ்டேஜுக்கு போகணும்னா மேபி 1500 லைஃப்ஸ் ஆகும். அப்போ எனக்கு வந்து 500 வாழ்க்கையிலேயே வந்து இதை நான் கத்துக்கணுமா, இல்ல 1500 வாழ்க்கையில நான் கத்துக்கணுமா அப்படின்ற முடிவு எடுத்துக்கிறதும் அந்த ஆன்மாவுக்கிட்ட தான் இருக்கு. யாருமே கம்பல் பண்ண மாட்டாங்க. அங்க போனா சீக்கிரமா போலாம்ப்பா, இங்க போனா அது ஃபாஸ்ட் ட்ராக், அந்த ஃபாஸ்ட் ட்ராக் போகணும்னா அதுக்கு இது செலவாகும், அப்ப நீ ஃபாஸ்ட் ட்ராக்ல அப்ளை பண்றியா, இல்ல நார்மல்ல அப்ளை பண்றியா, தத்காலுக்கு போறியா, இல்ல ஸ்லீப்பர் கிளாஸ்ல தூங்க போறியா, உன் இஷ்டம், எல்லாமே இருக்கு.
நீ சூஸ் பண்ணிக்கோ அப்படின்றதுதான் சொல்றாங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு ட்விஸ்ட் டேர்ன் எல்லாமே இருக்குல்ல. அப்போ நம்ம வாழ்க்கை இப்போ ஒரு படம் பார்க்கும்போது சுவாரஸ்யமா இருக்கும்ல, வாவ் செம்ம ட்விஸ்ட், இந்த இன்டர்வெல்ல வந்து இந்த ஒரு ட்விஸ்ட் வந்து கொடுத்திருந்தது செம்மையா இருந்தது, கிளைமேக்ஸ் வந்து அப்படி இருந்தது நல்லா இருக்கு. அப்போ ஒரு த்ரில்லிங் மூவி அப்படின்னா அதுல வந்து எத்தனையோ ட்விஸ்ட் டேர்ன் எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்ல. அப்போ நம்ம வாழ்க்கையும் ஆன்மாவுடைய பயணமும் அந்த மாதிரிதான் நிறைய ட்விஸ்ட் டேர்ன்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனா அது எல்லாத்தையுமே வந்து அந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ல வந்து இப்போ பாதையில நடந்துட்டு இருக்கேன், நடந்ததுக்கு அப்புறம் ஒரு பாயிண்ட்க்கு அப்புறம் எனக்கு வந்து 3 வழியில போறதுக்கு வருது ஆப்ஷன்ஸ். ஸோ ஸ்ட்ரைட்டா போகணுமா, லெஃப்ட் எடுக்கணுமா, ரைட் எடுக்கணுமா அப்படின்ற அந்த ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் யார் டிசைட் பண்ணுவா? நான் தான் டிசைட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வர ட்விஸ்ட் அண்ட் டேர்னுமே வந்து நான் தான் டிசைட் பண்ணுவேன். ஸோ நான் என்ன டிசைட் பண்றேனோ அதுக்கேத்த மாதிரி தான் என்னுடைய பாதையும் அமைஞ்சுக்கிட்டே போகும். அப்போ முழுக்க முழுக்க ஃப்ரீவில் அப்படின்றது ஆன்மாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இப்ப பார்த்தோம்னா இவங்க ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாங்க, அவங்க ஏன் அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை எல்லாம் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க, அவங்க ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு எமோஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து அண்டர்கோ பண்ணணும் அப்படின்றதுக்கு வந்து ஏன் அந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ட்டு நமக்கு வந்து அந்த சந்தேகம் அப்படின்றது இருக்கும்ல. ஆனா யாருமே யாருக்குமே பொறுப்பு அப்படின்றது கிடையாது. அந்த ஆன்மாவுக்குன்னு ஒரு லாஜிக் இருக்கு, அந்த ஆன்மாவுக்குன்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதனுடைய லைஃப் டைம். ஸோ என்னுடைய இதுக்கு முற்பிறவிகள் எல்லாம் எப்படி இருக்கு, நான் இப்ப எப்படி இருக்கேன், அடுத்த பிறவி என்ன பண்ணணும் அப்படின்ற லாஜிக்கு பிளானிங் எல்லாமே என்னோடதுதான். ஸோ என்னுடைய லாஜிக் படி நான் போயிட்டு இருக்கேன், உங்களுடைய லாஜிக் படி நீங்க போயிட்டு இருக்கீங்க. அவங்க ஏன் அப்படி பண்றாங்க, அவங்க ஏன் அப்படி இருக்காங்க, அவங்க ஏன் இத்தனை வாட்டி தியானம் சொல்லி கொடுத்தாலும் வரமாட்டேன்றாங்க, அவங்க ஏன் அப்படிதான் பிறந்தாங்க, அவங்க ஏன் வந்து இப்படிதான் பிஹேவ் பண்றாங்க அப்படின்ட்டு கேட்கிற உரிமை நமக்கு கிடையாது. ஏன்னா அவங்க அவங்களுடைய அனுபவம், அவங்க அவங்களுடைய ஃப்ரீடம் அவங்களது மட்டும்தான். ஸோ அதுல எந்த ஒரு பங்கும் யாருக்குமே கிடைக்காது. இப்ப நான் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறேன் அப்படின்னா அது எனக்கு அடுத்து வேற யாருக்காவது போய் சேரும், இல்ல அதுல வந்து யாருக்காவது ஷேர் இருக்கலாம். ஆனா கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிற அந்த ஃப்ரீவில் அப்படின்ற அந்த பரிசு இருக்குல்ல, அது முழுக்க முழுக்க என்னுடைய சொந்தம் மட்டும்தான், யாருக்குமே அதுல பங்கு அப்படின்றது கிடையாது. அப்ப யாருமே வந்து யாருக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது, இன்டர்ஃபியரும் பண்ணக்கூடாது அப்படின்றதான் வந்து சொல்றாங்க. நம்ம அஜித்தினுடைய டைலாக் வந்து எல்லாருக்குமே வந்து லைக் பிடிச்சிருக்கும் பில்லால வந்து. ஸோ என்னுடைய வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானா செதுக்குனது அப்படின்ட்டு சொல்லுவாரு. அது முழுக்க முழுக்க ரொம்ப வந்து லைக் ஒரு வேலிட் ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்மெண்ட். அது எவ்வளோ ஒரு பெரிய சத்தியம் வந்து அந்த டைலாக் பின்னாடி இருக்கு. ஸோ அது ரொம்பவே உண்மை. ஸோ சோல், இந்த ஆன்மா பார்த்தோம் அப்படின்னா கதை, திரைக்கதை, வசனம், தயாரிப்பு எல்லாமே வந்து ஆன்மாவோடதுதான். ஸோ இதுல வந்து சிங்கிள் பர்சன் தான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றாங்க, எல்லா ரோல்ஸுமே வந்து. ஸோ நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து மேலுலகத்துல இருக்கும் போதே என்னுடைய கதை முழுக்கவே நான் எழுதிக்கிறேன். எப்படி இருக்கணும், எந்த மாதிரி நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன், எந்த ப்ரொஃபஷன்ல இருக்கணும், எந்த நாட்டுல வந்து நான் பிறக்கணும், யார் என்னுடைய தாய் தந்தையர்கள், யார் என்னுடைய கணவரோ மனைவியோ இல்ல என்னுடைய பிள்ளைகளோ, இல்ல எல்லாமே வந்து அந்த லைஃப்ல நான் வந்து என்ன இது வந்து நான் கத்துக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்திருக்கேன். நான் வந்து இந்த ஒரு வாழ்க்கையில வந்து பேஷன்ஸ் கத்துக்கணும்னு வந்திருக்கேன். இன்னொரு வாழ்க்கையில வந்து எப்படி வந்து லவ்வா அந்த அன்பு காட்டுறோம் அப்படின்றத வந்து நான் கத்துக்கணும் அப்படின்றதுக்காக பிறப்பெடுப்பேன். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு தீம் மாதிரி சூஸ் பண்ணிப்போம். ஸோ இந்த தீம் பேஸ் பண்ணி நம்ம வந்து எல்லா ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஸோ யார் யாரெல்லாம் எந்தெந்த கதாபாத்திரத்துல வரணும், அது யாரா இருக்கணும், அவங்க கூட போய் பேசுறது, அவங்க கூட அக்ரி பண்ணிப்பேன். நீங்க வந்து எனக்கு வந்து கணவரா வாங்க, என்னை வந்து டார்ச்சர் பண்ணுங்க, அப்பதான் நான் வந்து பொறுமையை கத்துப்பேன். நீங்க வந்து என்னோட மாமியாரா வாங்க, என்னை வந்து இப்படி எல்லாம் கொடுமைப்படுத்துங்களேன், அப்பதான் நான் இதை கத்துப்பேன். என்னுடைய பாஸா வந்து டெய்லி என்னை வந்து கண்டபடி திட்டுங்க, இழிவாக்குங்க, அப்பதான் நான் வந்து என்னுடைய அகங்காரம் வந்து போகும், அப்பதான் நான் வந்து அப்படி முன்னேற முடியும். ஸோ இந்த கான்செப்ட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம தான் வந்து அவங்க கூட எல்லாம் போயிட்டு ஸ்டோரி ரைட்டிங்லாம் எழுதிட்டு நீங்க இந்த பாத்திரத்துக்கு வரீங்கல்ல அப்படின்ட்டு அவங்க கூட கான்ட்ராக்ட்லாம் சைன் பண்றோம். அப்போ ஃப்ரீவில் அப்படின்றது யார்கிட்ட இருக்கு? ஆன்மா கிட்ட தான் இருக்கு. ஸோ ஆனா இதெல்லாமே நம்ம வந்து பூலோகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது, நமக்கு அந்த மறதி அப்படின்றது ஏற்படுது, விழிப்புணர்வு அப்படின்றது டோட்டலா போயிடுது. அப்போ விழிப்புணர்வு இல்லாதப்போ அந்த மறதினால நம்ம வந்து எல்லாம் என்னோட தலைவிதி இப்படிதான் நடக்குது பாரு அப்படின்றத வந்து நம்ம சொல்லி சொல்லி வந்து அப்படியே வளர்ந்ததால நம்ம வந்து அந்த சஃபரிங்ல இருக்கோம். அப்ப அந்த துக்கம் எதுக்காக வருது, என் வாழ்க்கை இப்படி இருக்கு, நான் சந்தோஷமா இல்லை அப்படின்னா யார் காரணம்? என்னுடைய சக்தி, என்னுடைய பிளானிங் எல்லாத்தையும் நம்ம மறந்துட்டதாலதான் எனக்கு அப்படி வந்து ஃபீல் ஆகுது. ஆனா எப்ப வந்து ஒருத்தங்க தியானம் செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தத்தையும், அவங்க தான் ஆன்மா, அவங்களும் கடவுள்மார்கள், அவங்க தான் அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஃபுல்லா தேர்ந்தெடுத்து எல்லாத்தையுமே வந்து டிசைன் பண்ணிட்டு பிளான் பண்ணிட்டு வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்களோ, ஆட்டோமேட்டிக்கா வந்து ஓ யாரோ கிடையாதா, நானே தானா அப்படின்றப்போ ஓகே ஓகே அப்ப சரி அப்படின்ட்டு ஒரு ரிலீஃப் ஏற்படுது இல்ல. அதுலயே வந்து பாதி பிரச்சனை முடிஞ்ச மாதிரி ஆயிடும். அந்த ஒரு சத்தியம் தெரிஞ்சாலே, யாரும் கிடையாது, நான் மட்டும்தான், அங்க வேற யாருமே கிடையாது அப்படின்றப்போ ஓகே ஓகே. இப்ப நான் வந்து எங்கேயாவது ஒரு இருட்டான ஒரு அறைக்குள்ள போறேன், போகும்போது எதுவுமே இல்ல. ஆனா சடனா வந்து ஒரு சின்ன ஒரு லைட் வரும்போது என்ன ஆகுது, என்னுடைய நிழல் பாக்குறேன். அந்த என்னுடைய நிழலை நான் பார்க்கும்போது யாரோ இருக்காங்க அப்படின்ட்டு பயந்துடுறேன். ஆனா அது என்னுடைய நிழல் அப்படின்ட்டு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஓ என்னுடைய நிழல் தானே, அப்ப யாருமே இல்ல, ஓகே ஓகே அப்படின்ட்டு தைரியம் வருது இல்ல. அதே மாதிரிதான். சோ யாரோ எழுதுறாங்க அப்படின்றப்போ ஒரு மாதிரி ஏன் இப்படி இருக்கு அப்படின்ற அந்த ஒரு தாட்டே வந்து எவ்வளவோ வருத்தத்தை தரும். அந்த சூழ்நிலையை விட அந்த தாட்டு தான் நமக்கு வந்து இன்னும் வருத்தத்தை தருது இல்ல. ஆனா எப்ப வந்து நான் தான் இதுக்கு பொறுப்பு, என்னுடைய ஃப்ரீவில்னாலதான் நான் இப்ப இந்த ஒரு நிலையில இருக்கேன், என்னுடைய மனதினாலதான், என்னுடைய பிளானிங்னாலதான் நான் இப்ப இந்த நிலையில இருக்கேன் அப்படின்ற அந்த சத்தியம்.